இட்லிக்கு நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இதை லேசாக வதக்கலாம். ஓரளவு வதங்கினா போதும், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து இதையும் வதக்கலாம். இப்போ அரை கிலோ நாட்டுக்கோழி வச்சுருக்கேன். இந்த அரை கிலோ நாட்டுக்கோழி இதில் போட்டுக்கலாம் குக்கரில். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தேவையான அளவு இந்த இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வேகிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மூ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு மூணுலேருந்து நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாம். குக்கரை திறந்து பார்க்கலாம். நாலு விசில் போட்டிருக்கேன். நல்லா கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நாட்டுக்கோழின்றதால வேக வச்சுட்டு குழம்பு வைக்கிறேன் நான். கொஞ்சம் வேக்காடு போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். கேஸில் ஒரு பாத்திரத்தை வச்சுப்போம். அதில் அதே அளவு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். நிறைய எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் காயட்டும். தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். செவக்கட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இது ஒரு சின்ன வெங்காயம், மூணு வெங்காயம், மூணு பச்சை மிளகாவும், மீடியம் சைஸ் தேவை. இதுவும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரையும் வதக்கலாம். வெங்காயம் இது ஓரளவு வதங்கியிருக்கு. வெங்காயம் வதங்கணும். வதங்கினா குழம்புல தனித்தனியாக தெரியும் வெங்காயம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது அதுலேயும் போட்டிருக்கோம். இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ ஒரு மூணு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டு அதையும் இதோடு போட்டுக்கலாம். இதுவும் இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச அந்த சிக்கனை போட்டுக்கலாம். வாங்க, வேக வச்ச சிக்கன் இதில் இப்போ காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, கரம் மசாலா, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். நாட்டுக்கோழின்றதால மிளகுத்தூள் கண்டிப்பாக போடணும். உப்பு தேவையான அளவு உப்பு. அதுலேயும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் பார்த்து உப்பு போட்டு இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். இதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்சு இந்த சிக்கன் ஸ்டாக் ஊற்றிக்கலாம். இதையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வாடெல்லாம் கொஞ்சம் போட்டோம், மூடி வைக்கலாம். இப்போ நம்ம தேங்காய், உடச்சக்கடலை, முந்திரி இது மூணுத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ திறந்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கும். இப்போ அரைச்ச தேங்காய், முந்திரி, உடச்சக்கடலையை ஊற்றிக்கலாம். அந்த பேஸ்ட்டை எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுவும் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்றப்போ சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். தாராளமாகவே போட்டுக்கலாம் கொத்தமல்லி. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இட்லிக்கு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.